ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, real friend versus fake friend. அதாவது நம்ம வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து வளர்ற, அதாவது வயசாகிற வரைக்குமே நம்ம ஏதாவது ஒரு நல்ல ஃப்ரெண்டை தேடிக்கிட்டே தான் இருப்போம். அப்படி நம்மளுக்கு அமையிற ஃப்ரெண்டு ரியல் ஃப்ரெண்டா இல்லை ஃபேக் ஃப்ரெண்டாங்கிறது ஒவ்வொரு சுச்சுவேஷன் தான் நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கும். ஆஹ் நம்ம ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து காலேஜ்லேருந்து ஆஃபீஸ் வரைக்கும் எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு ஒரு friends கிடைப்பாங்க. ஹாய் பாய் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, இல்லை என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, best friend அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க தான் உங்களுக்கு உண்மையாக இருக்காங்களா, நல்லது நினைக்கிறாங்களா இல்லை கெட்டது நினைக்கிறாங்களாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் அமையும் போது, அதாவது ஒரு டஃபஸ்ட் ஒரு சுச்சுவேஷன் அமையும் போது நம்மளுக்கு தெரியும் யார் நல்ல ஃப்ரெண்டு யார் கெட்ட ஃப்ரெண்டுன்னு. இதுக்கு திருவள்ளுவர் அழகா ஒரு குறள் சொல்லியிருப்பாரு, உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்னு. அந்த குறளுக்கு என்ன அர்த்தம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா, இப்போ ஒரு நம்ம நம்ம உடம்பை விட்டு துணி நகர்ந்து போகும்போது நம்மள அறியாம நம்ம அந்த துணியை இழுத்து மானத்தை மறைக்கிறதுக்காக புடிச்சுக்கிறோம். அதே மாதிரியே ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஒரு டஃபஸ்ட் சுச்சுவேஷன் நம்மளுக்கு இருக்கும்போது நம்ம கூடவே இருந்து இதெல்லாம் சரியாயிடும் பாத்துக்கலாம்னு சொல்லி நமக்கு கூடவே ஒரு பக்க பலமா இருக்கணும். அப்படி இல்லாம நம்மளோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சும்மா நம்ம கிட்ட வந்து இது ஓகேவா சரியாயிடுச்சா அப்படின்னு கேக்குறவங்க வந்து நல்ல ஃப்ரெண்டு கிடையாது, அதாவது ஃபேக் ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். இதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. ஒரு ஊர்ல வந்து ஒரு பச்சோந்தி ஒரு ஃப்ராகும் இருந்துதான். அது ரெண்டும் பேசிட்டு அது ரெண்டும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸா. அப்ப பக்கத்து வீட்டுல ஒரு பொண்ணு வந்து சூப் சமைச்சிட்டு இருந்துச்சாம். அப்ப அந்த பச்சோந்தி என்ன சொன்னுச்சு, வா நம்ம ரெண்டு பேரும் போய் சூப் குடிச்சிட்டு வரலாம், பக்கத்து வீட்டுல அந்த பொண்ணு சமைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னுச்சான். அப்ப அந்த ஃப்ராக் என்ன சொன்னுச்சு, ஐயோ வேணாம், அவ ரொம்ப மோசமான பொண்ணு, அவகிட்ட எல்லாம் போனா நம்மளே அடிச்சு சூப்புக்குள்ள போட்டுருவா, அங்கெல்லாம் வேண்டான்னு சொன்னுச்சான். அப்ப அந்த பச்சோந்தி என்ன சொன்னுச்சு, நீ வா நான் பாத்துக்கிறேன், நான் தான் உன் ஃப்ரெண்டு உன் கூடவே இருக்கேன்ல, நீ வா நான் பாத்துக்கலாம்னு சொல்லி தைரியமா கூட்டிட்டு போச்சான். அவங்க ரெண்டு பேரும் அந்த ஜன்னல்ல ஏறி உட்காந்து, கிச்சன் ஜன்னல்ல ஏறி உட்காந்து அந்த சூப்பை குடிக்கலான்னு பாத்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து பாத்துருச்சான். டக்குன்னு அந்த ஃப்ராக் அடிச்சு தூக்கி போட்டுருச்சான். இப்ப பச்சோந்தி என்ன பண்ணுச்சு, பச்சோந்தி பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, அந்த ஜன்னலோட மர கலருக்கு ஏத்த மாதிரி அதோட நிறத்தை மாத்திக்கிட்டு அப்படியே அமைதியா உட்காந்துட்டு அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் போயிடுச்சு. இதுல இருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ஃப்ராகா இருந்து பச்சோந்தியை பச்சோந்தி கிட்ட ஏமாறவும் வேணாம், பச்சோந்தி மாதிரி இருந்து இப்படி இருக்கிற ஃப்ராகை ஏமாத்தவும் வேண்டாம். இது ரெண்டுமே நமக்கு ஒரு பெரிய லாஸ்ல தான் கொண்டு போய் முடியும். ஸோ உங்களுக்கு இருக்கிற ஃப்ரெண்டு நல்ல ஃப்ரெண்டா, அதாவது குட் ஃப்ரெண்டா இல்லை ஃபேக் ஃப்ரெண்டாங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சுச்சுவேஷன் அமையும், இதெல்லாம் நமக்கு காமிச்சு கொடுக்கும் நல்ல ஃப்ரெண்டு தானா இல்லை ஃபேக் ஃப்ரெண்டா அப்படிங்கிறதுக்கு. ஸோ நம்ம கூட இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நல்லதே நினைக்கலாம், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம். லைஃப் ரொம்ப அழகா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.